மாநில மாநாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரின் ஆலோசனைப்படி வந்திருக்கக்கூடிய ஐயா குமரகுரு அவர்களே, தாமரை ராஜேந்திரன் அவர்களே, அருண்மொழி தேவன் அவர்களே, என் இந்திய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் திரு சண்முகம் அவர்களே, மூத்த வழக்கறிஞர், இந்த கட்சி தொடங்கு தொடங்கி நடந்து வருகு வந்து கொண்டிருக்கின்றது. அவர் பிறந்த நாளில்தான் இந்த கட்சியை தொடங்கினோம். ஐயா ராஜன் அவர்களே, பார்க்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் இந்நாள் தலைவர், முன்னாள் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஐயா பாரிவேந்தரின் நம்பிக்கை நட்சத்திரம் அவர்களே, சட்ட ஆலோசகர் வெங்கடேசன் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் ஆனந்த முருகன் அவர்களே, ஆர் கே சுரேஷ் அவர்களே, தொழில்நுட்ப அணி மாநில செயலாளர் திரு ரமேஷ் அவர்களே, இளைஞர் அணி செயலாளர் திரு ராம்குமார் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற என் அருமை சொந்தங்களே, இங்கே வேந்தர் மூன்று பாடலை எழுதியிருந்தார். உனக்காக ஒரு தலைவன் காத்திருப்பேன் என்று அந்த பாடலில் முடித்திருப்பார். அவருக்காக வந்திருக்கக்கூடிய என் இந்திய ஜனநாயக கட்சியின் சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நமது கட்சியின் சார்பாக வரவேற்று உங்களையெல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஏன் என்று சொன்னால், இன்று ஒரு கூட்டம் கூட வேண்டும் என்றால் எதற்காக என்று யோசிக்க வேண்டும். சில கூட்டங்கள் பொன் கொடுப்பார், பொருள் கொடுப்பார் என்றோ பதவி கொடுப்பார் என்றோ கூட்டங்கள் கூடும். இங்கே இருக்கின்ற கூட்டம் தானாக கூடிய கூட்டம். ஒவ்வொருவரும் அவரவர்கள் உழைப்பை ஐயா தன் தலைவனுக்கு சமர்ப்பிக்க வந்திருக்கின்ற கூட்டம். அதிலே பார்த்தோம் என்றால், கொடியேற்ற சென்றிருந்தேன் வெளியிலே. அங்கே வந்திருந்த போது இந்த கூட்டத்தில் பெரும்பான்மையானவர்கள், ஏன் ஐம்பது சதவீதம் பெண்கள் என்றே சொல்லலாம். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் திரு நாயனார் நாக நாகேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அத்தோடு இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு குடும்பம் குடும்பமாக தங்கள் குலசாமியின் கோவிலுக்கு செல்வதைப் போல், பொங்கல் வைப்பதைப் போல்,
இளைய வேந்தரே எங்கள் இதய வேந்தரே, மக்கள் தேவை அறிந்த மைந்தரே. இளைய வேந்தரே எங்கள் இதய வேந்தரே, பாரிவேந்தர் பெற்ற புதல்வரே. யார் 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 என்ற குழப்பம் இல்லையே, I J K இங்க பயமே இல்லையே. வேறு யாரும் நம்ம மனசில் இல்லையே, நம்ம வேந்தர் போல யாரும் இல்லையே. இங்கு ஏழைகள் உயரணும், நல்லாட்சி அமையணும், I J K வரணும், அலை வந்து அடிக்கணும், மனசெல்லாம் நனையணும், I J K தான் வரணும். புதுசா புடிச்சு.
அதுபோல் நீங்கள் குடும்பம் குடும்பமாக வந்திருப்பது என்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன்னா இந்த காலத்துல இப்படி ஒரு கூட்டமா, ஒரு கல்வியாளர் அறுபது ஆண்டு கல்வி சேவையும் மருத்துவ சேவையும் தொலைக்காட்சி சேவையும் கொடுத்து கொண்டிருப்பவர் ஐயா பாரிவேந்தர்.
அவருக்கு நீங்கள் வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு என்னன்னா, இந்திய ஜனநாயக கட்சியை துவங்கிய நாள் முதலாக நமது மக்கள் எல்லா நலன்களையும் பெற வேண்டும் என்பதிலே குறிக்கோளாக கொண்டவர். அதில் இப்ப கொள்கையெல்லாம் வாசிச்சிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. அவர் வந்து எல்லாத்திலையும் ஜனநாயகம் இருக்க வேண்டும், அனைத்திலும் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்திருக்கிறார். அவர் தீர்மானங்கள் ஒன்னொன்னு பார்த்தீங்கன்னா முத்தாய்ப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலிலே அவர் சொன்னதைத்தான் பின்வந்த ரஜினிகாந்த் அவர்களும் பின்பு யார் இந்த கட்சி துவங்குவதாக இருந்தாலும் அல்ல பேச வேண்டி இருப்பது இருந்தாலும் அந்த கொள்கையை எல்லாம் கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த கொள்கை அனைத்தும் முற்றிலும் உண்மை. அடுத்து ஒரு சொல்றாரு, இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா உங்களுக்கு இலவசம் வேண்டான்னு சொல்றாரா? இல்லை, இலவசத்தை தவிர்க்கக்கூடிய நிலையில் நமது தமிழகமும் இந்தியாவும் மாற வேண்டும். ஒரு இளைஞனோ இளைஞியோ அல்லது நமது மனிதர்கள் யார் எதை ஆசைப்படுகிறோமோ நாமே கடைக்கு சென்று அதை வாங்க வேண்டிய வாங்கிக் கொள்ளலாம். அந்த பொருட்கள் தமக்கு பிடித்தமானவற்றை வாங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்ச புடவையோ சட்டையோ பேண்ட்டையோ மற்றவங்க வாங்கி கொடுத்தா எப்படி இருக்கும்? நமக்கு ஒருத்தர் கருப்பு பேண்ட்டு போடுவாங்க, இல்லை இல்லை வெள்ளை பேண்ட்டு போடுவாங்க. நமக்கு யாரோ ஒருத்தர் வாங்கி கொடுக்கும்போது ஒரு மஞ்சள் கலரில் வாங்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா சிகப்பு கலரில் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நமக்கெல்லாம் வாங்க வேண்டிய நிலை வரக்கூடாது என்பதைத்தான் ஐயா சொல்கிறார். எல்லாமே நீங்கள் தேவைப்படுகின்றதை உங்களுக்கு கொடுத்து விட்டால் நீங்களே வேணுங்கிறத வாங்கிக்கலாம், அது தவறில்லை. அந்த நிலைக்கு நீங்கள் மாற வேண்டும். இலவசம் இல்லாமல் நீ எதுக்குப்பா கொடுக்குற, வேண்டாம், அந்த மாதிரி நீங்க மாறணும். அடுத்து டாஸ்மாக் சொல்லியிருக்காங்க. டாஸ்மாக்னா நமக்கு வந்து இங்க இங்க சம்பளமா வந்தா பின்பக்கமா அங்க டாஸ்மாக்கு போகுது, அதை இலவசமா திருப்பி கொடுக்குறாங்க. இந்த நிலை எதற்கு உங்களுக்கு? நம் குடும்பத்தை பார்ப்போம், கல்வி கற்போம், மருத்துவம் கொடுப்போம், நல்ல வேலை செய்வோம், நல்ல தொழில் அமைப்போம், இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டுவோம் என்ற ஒரு ஆசிரியராக இதைத்தான் கூற முடியும். அதே போல பெண்களுக்கு சொல்கிறார் சம உரிமை. அதை செய்து காட்டியவர் ஐயா பாரிவேந்தர்.
இங்கு பார்த்திருக்கிறார்கள், நம்ம கூட்டத்திலேயே ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்திருக்கிறார்கள். எந்த ஒரு தொழில் எடுத்தாலும், கல்லூரியாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம், இன்று பெண்கள் முன்னேறி வருகின்றார்கள். ஆண்கள் அவர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் வழி கொடுத்தால் போதும். அப்போ அவங்க ஒரு பெண் முன்னேறினா அந்த குடும்பமும் முன்னேறும். அவரை சார்ந்திருக்கின்ற குழந்தைகளோ தாய் தகப்பனார்களோ முன்னேறுவார்கள். அதைத்தான் சொன்னார், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். நிச்சயமாக, கண்டிப்பாக நமது செய்கின்ற வேலை செய்கின்ற நிறுவனத்தில் ஊழல் இருந்தால் ஏற்போமா? இல்லை உங்க விவசாய கழனியிலே வேலை செய்பவன் ஒருவர் ஊழல் செய்தால் விடுவோமா? கடையிலே கடை கண்ணி வைத்திருப்பீர்கள், அங்கே ஏறால் ஊழல் செய்தால் விடுவோமா? விடமாட்டோம். அதே மாதிரிதான் ஆட்சியில் அமர்பவர்கள் ஊழல் செய்வதற்கு ஒருபோதும் ஈடாது இந்திய ஜனநாயக கட்சி அனுமதிக்காது. அவர் அதை செய்தும் காட்டினார். பெரம்பலூரிலே எம்பியாக இருந்தபோது ஐந்தாண்டு காலம், அதில் கொரோனா காலம் வேற. அந்த நேரத்திலே நம்ம என்ன செஞ்சோம், எனக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து என்ன நிதி வந்தது, அந்த நிதியை மக்களிடம் எப்படி கொண்டு சேர்த்தோம், அந்த நிதியை கொண்டு சேர்ப்பதிலே யார் யார் மூலியமாக நெருக்கடி ஏற்பட்டது, அந்த நெருக்கடியும் மீறி தான் ஒரு பைசா எடுக்காமல் மக்களுக்காக செய்தவர் ஐயா பாரிவேந்தர். அது மட்டுமல்ல, நல்லா பார்த்தீங்கன்னா தன் தொகுதியிலே இருக்கின்ற மாணவர்களை படிக்க வைத்தார், மருத்துவ உதவி செய்து கொடுத்தார். அந்த தொகுதிக்கு மட்டுமல்ல, எந்த தொகுதியாக இருந்தாலும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல ஒரு விவசாயி ஒருவர் ஒரு விவசாயி ஒருவர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்றார். அந்த குருவின் வார்த்தை ஐயா எடப்பாடியார் அவர்களால் நிறைவேற்றப்பட்டது. ஒரு விவசாயி, தமிழ் மண்ணின் விவசாயி, அவர் வந்து இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் நமது முதல்வராக இருக்கிறார், இருந்தார். மீண்டும் அவரை அரியணை ஏற்ற இந்திய ஜனநாயக கட்சி பாடுபடும் என்று ஐயா சொல்கின்றார். இதெல்லாம் எதற்காக சொல்கின்றார்? மத்தியிலே ஆளுகின்ற நரேந்திர மோடி ஐயா அவர்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
நல்லா யோசிச்சு பாருங்க. உலக தலைவர்கள் இன்று ஐயா மோடி அவர்கள் எங்கு சென்றாலும், எந்த தேசத்துக்கு சென்றாலும் இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கின்றார். நேற்று மலேசியாவில் கூட பேசியிருக்கின்றார். தமிழ் மொழி வளமான மொழி, தமிழர்கள் வெற்றியாளர்கள், தமிழருக்கு முக்தி முக்கியத்துவம் கொடுத்தவர் ஐயா மோடி அவர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், யூரோப்பியன் யூனியன் ட்ரேட் ட்ரேடுக்கு சைன் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்த்தக கொள்கை, யூரோப்புக்கும் இந்தியாவுக்குள்ள வர்த்தக கொள்கை, எத்தனை பேர் மிரட்டினாலும் அந்த மிரட்டலுக்கு அஞ்சாமல் நிற்கக்கூடிய மனிதர் ஐயா மோடி அவர்கள். ஏன்னா இன்னைக்கு உலகம் போய்கொண்டிருக்கிற பாதை என்னன்னா, ஏதோ ஒரு விதத்துல எல்லாருக்கும் ஒரு மாயை போல எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிட்ட மாதிரி நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, நிறைய இடங்கள்ல ஒரு உங்களுக்கு உற்று நோக்குனா உங்களுக்கு தெரியும், வார் சிச்சுவேஷன் எந்த நிலையிலே அது வார் என்ன உடனே பழைய காலத்து மாதிரி கத்தி சண்டை போடவுமா? அப்படி கிடையாது. எக்கனாமிக்கல் வார் நடக்குது, ஒரு பக்கம் நேர்லயே சண்டை போடுறாங்க, உக்ரைன் ரஷ்யா வார் நடக்குது, எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்குது, பயோ வார் நடக்குது. சிந்திச்சு பார்க்கணும். இந்த சூழ்நிலையில நாம் நரேந்திர மோடி அவர்களின் கரத்தை பிடித்து நாம் பலமாக்க வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர் எடுத்துக்கங்க, எவ்வளவு எவ்வளவு மணி நேரத்தில் எவ்வளவு ஸ்பீடா செஞ்சாரு. அதே மாதிரி நமது கூட்டணி தலைவர்கள் எல்லாம், ஐயா நமது நண்பர் சகோதரர் இருக்கிறார் இல்லையா, அன்புமணி அவர்கள், doctor Anbumani, one nought eight ambulance இன்னைக்கு ஓடுது. யாரால ஓடுது? அவர் கொண்டு வந்த திட்டம். சிகரெட் பப்ளிக் இடத்துல பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. அதெல்லாம் ஒரு பெரிய மாற்றம். அதே மாதிரி ஐயா வாசன் இருக்காங்க இல்லையா, அவர் தந்தையாரும் சரி வாசனும் சரி எப்படியாப்பட்ட மனிதர்கள். அவர் கப்பல் துறை மந்திரியாக இருந்தார். இதுவரை அவர் மீது ஏதாவது ஒரு பிழை இருக்கிறதா? மற்ற தலைவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி.
உண்மையிலேயே சொல்கின்றேன், இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி. இந்த கூட்டணி வெற்றி பெற்றால்தான் நமது தமிழகத்தையும் நாளை நமது தாயகத்தையும் நம்மால் காக்க முடியும். படித்தவர்கள் இருப்பீர்கள், உலகம் மற்றும் உலகமெல்லாம் சுற்றும் மனிதர்கள் இருப்பீர்கள், உங்களுக்கெல்லாம் புரியும். ஏதோ நான் ஏதோ சும்மா பேசல, உண்மையை உணர்ந்தால் நம் தமிழகம் ஒரு நல்லாட்சிக்கு கையில போகணும்னா இந்திய ஜனநாயக கட்சி நினைத்தால் முடியும். ஐயா பாரிவேந்தரின் வழிகாட்டினால் முடியும். எல்லாரும் நம்ம சொல்றோம், நாம் சோர பரம்பரை, சேர பரம்பரை, பாண்டியன் பரம்பரை என்கின்றோம். எந்த பரம்பரையில் நாம் வந்திருந்தாலும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டிய வகையில் வாழ்ந்து காட்டினால்தான் நம் முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வதிப்பார்கள். நாம் புரிஞ்சுக்கணும். ராஜராஜ சோழன் அப்பதான் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஏதோ வாயில பேசிட்டு இங்க ஏதோ உங்களிடம் வடை சுட்டு விட்டு போகக்கூடாது. மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஐயாவின் கரத்தை வலுப்படுத்தியதற்கு அவர் எழுதிய மூன்று பாடல்கள். உண்மையே அந்த பாட்டை கேட்ட உடனே எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டேன். ஒரு தலைவர், தலைவன் சொன்ன நல்லா இருக்கு. தலைவன், அந்த தலைவன் காத்திருப்பேன் என்று சொன்னாரே. நீங்கள் எல்லாம் அந்த பாட்டை உங்களுக்கெல்லாம் நீங்கள் அனுப்பி வாட்ஸ்அப்ல அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வரியும் சிந்திச்சு அந்த வார்த்தைகள் அனைத்தும் அவர் உள்ளத்தில் இருந்து வந்தது. அது பணத்துக்காகவோ காசுக்காகவோ வரல, உணர்வுல ரத்தத்தில் அந்த ராஜராஜ சோழனின் வாயிலிருந்து வந்ததாக நான் கருதுகிறேன். இன்னொரு பாட்டு எழுதியிருக்காரு, இளைஞர் எப்படி வாழ வேண்டும், யாரை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞரை பின்பற்றி போவது தவறில்லை. கலைஞர் என்றால் நடிகர்களை பற்றி பின்பற்றி போவது தவறில்லை. ஆனால் இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு அந்த பாடலை உற்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வரிகளும் முத்தாய்ப்பான வரிகள்.
அவர் பேசிய அந்த பாடலில் இருக்கின்ற வரி, எத்தனை தலைவர்கள் எப்படி வாழ்ந்திருக்கார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அப்படி கிடைச்ச சுதந்திரத்தை நம்ம வந்து எப்படி பயன்படுத்திட்டு இருக்கோம், நம்மளுடைய பயன்பாடு சரியா இருக்குதான்னு. அதுக்கு அடுத்த பாடல் போடுறாரு. நம்மளுடைய தமிழ் மண் புலம்புவதை போல் போட்டிருக்கின்றார். இந்த தமிழ் மண் எப்படி இந்த எழுபது ஆண்டு காலங்கள் சுதந்திரத்திற்கு பின் எப்படி இருக்கிறது, அது எப்படி இருந்திருக்க வேண்டும் என்பதை நமக்கெல்லாம் எடுத்துரைத்திருக்கிறார் ஐயா அவர்கள். இதுபோன்று பாடலில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் அவர் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். இதுபோல் அடுக்கிக் கொண்டே போகலாம். நேரம் கருதி உங்களிடையே பேச வாய்ப்பளித்ததுக்கு ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி, ஐயாவின் அழைப்பை ஏற்று இங்கே வந்து ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.